வணக்கங்க. நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா Om Muruga Sareesங்க. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடுங்க. ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்குங்க. பன்னீர்செல்வம் பார்க்லேருந்து நீங்கள் பெரிய மாரியம்மன் கோயில் சிவரஞ்சனி ஹோட்டல்னு யாரை கேட்டிங்கனாலும் சொல்லுவாங்க. சிவரஞ்சனி ஹோட்டலுக்கு நேர் ஆப்போசிட்டில் நம்ம கடை லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம வந்து ஒன்லி ஹோல்சேல் மட்டும் தான் பண்ணுறாங்க, ரீட்டைல் பண்ணுறதில்ல. பார்த்தீங்கன்னா ladies item A to Z எல்லாமே வச்சுக்கோங்க. Saree, churidar, nighty, blouse, inskirt, legging, Patiala ஷால்ட்டு, லேடிஸ்க்கு உண்டான எல்லா வெரைட்டிஸ் வச்சுருக்குங்க. நம்ம ஒரு ஒரு கலெக்ஷனை இப்போ பார்த்துடலாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் ஐட்டம் பார்க்க போகிறோங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் ப்ளவுஸுங்க, ஒரு மீட்டருங்க. இது வந்து ஒரு மீட்டர் ப்ளவுஸு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கலர்ஸ் வருங்க. ஒரு மீட்டர் ப்ளவுஸ் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு நம்ம Om Muruga Sareesல கொடுக்குறோங்க. பண்டலுக்கு இருபத்தஞ்சு பீஸ் வருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் ஆர்டர் ஒரு ஃபைவ் தௌசண்ட் அந்த மாதிரி பண்ணுங்க. ஒரு கட்டு அந்த மாதிரி கொடுக்க மாட்டோம். குறைஞ்சபட்சம் ஒரு ஃபைவ் தௌசண்ட் அந்த மாதிரி வருங்க. முப்பத்தி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கலர்ஸ் வருங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சில்க் காட்டன் ஒரு மீட்டருங்க, முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்குறோம். நெக்ஸ்ட் பாருங்க, அதுலேயே ஃபேன்சி ப்ளவுஸுங்க. ஃபேன்சி ப்ளவுஸ் முப்பத்தி அஞ்சு ரூபாங்க. பேக்கெட்டுக்கு பத்து பீஸ் வரும். இந்த மாதிரி வந்துருங்க. ஒரு மீட்டர் லென்த்துங்க. வெறும் முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு நம்ம Om Muruga Sareesல ஃபேன்சி ப்ளவுஸ் கொடுக்குறோங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் சார்ட் வந்துடும். பத்தும் பத்து கலர் வருங்க, பத்து டிசைன்ஸ் வந்துருங்க. ஒன்று ஒன்றும் ஒரு மீட்டர் ப்ளவுஸுங்க. இதெல்லாம் பேக்கெட்டுக்கு பத்து பீஸ் வரும், பாஞ்சு பீஸ் பேக்கெட்டு இருக்குது. டிசைன் ப்ளவுஸ் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம சும்மா சாம்பிள் மட்டும் தான் வீடியோஸில் காட்டுறோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அதுலேயே டிஷ்யூ ப்ளவுஸுங்க. டிஷ்யூ ப்ளவுஸ் பாருங்க, டிஷ்யூங்க ஒரு மீட்ரு. இது பார்த்தீங்கன்னா ஒரு மீட்ரு வெறும் முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு கொடுக்குறோங்க நம்ம Om Muruga Sareesலங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பண்டலுக்கு இருபத்தஞ்சு கலர்ஸ் வரும். இந்த மாதிரி இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கலர்ஸ் வந்துருங்க. இதில் வந்து கோல்டு சார்ட்டும் தனியாக இருக்குது. ஒரு மீட்டர் வந்து முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு கொடுக்குறேங்க நம்ம ஈரோடு Om Muruga Sareesலங்க. நீங்கள் ஏதாவது டவுட்னா நம்ம வீடியோஸ்லேயே நம்மளோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்போம். ஏதாவது டவுட்னா நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணி கூட கேட்டுக்கலாம். டிப்டாப்ங்க. டிப்டாப்பில் நிறைய வெரைட்டி வருங்க. நம்ம டிப்டாப் ஸ்வஸ்திக் டிப்டாப் மட்டும் பண்ணுறோம். ஒரு மீட்டர் ப்ளவுஸ் வந்து முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. ஐம்பது கலருங்க. கலர் சார்ட் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லா கலர்ஸும் வந்துடும் உங்களுக்கு. ஐம்பது ஐம்பது கலர் வருங்க. பிளைன் ப்ளவுஸுங்க வெறும் முப்பத்தெட்டு ரூபாங்க. இதே எண்பது பாயிண்ட் எடுத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ரூபா வருங்க. எண்பது பாயிண்ட் ப்ளவுஸும் நம்ம வச்சிருக்கோம். நெக்ஸ்ட் பார்க்கலாங்க அடுத்தது. நெக்ஸ்ட் பாருங்க, மப்பத்லால் ப்ளவுஸுங்க. மப்பத்லால் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இது ஒரு மீட்டருங்க. ஒரு மீட்டர் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. வெளியிலலாம் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இதே ப்ளவுஸு ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க ஒரு மீட்டர் ப்ளவுஸுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குங்க. இந்த மாதிரி கலர் சார்ட் வந்துருங்க. இதில் வந்து ஏபிசிடின்னு ஒரு நாலு சார்ட் வருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பி சார்ட்டு ஐம்பது ஐம்பது கலர்ஸ் வந்துருங்க. இதுலேயே எண்பது பாயிண்ட் எடுத்தீங்கன்னா நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறேங்க நம்ம. நெக்ஸ்ட்டு பாருங்க, அப்படியே மகிமா ஸ்வஸ்திக் மகிமா ப்ளவுஸுங்க. இதெல்லாம் கிளாத்து ரொம்ப ஸ்பன் கிளாத் மாதிரி இருக்குங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோங்க நம்ம Om Muruga Sareesல. ஒரு மீட்டர் ப்ளவுஸ் வந்து ஐம்பது ஐம்பது கலருங்க. வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுலேயே எண்பது பாயிண்ட் எடுத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா வருங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இதுலேயே டூ பை டூ காட்டனுங்க. டூ பை டூ காட்டன் செஞ்சுரின்னு வருங்க. இது சூப்பர் ஃபைன் குவாலிட்டிங்க. இதெல்லாம் சூப்பரான குவாலிட்டி. இதெல்லாம் ஷோரூம்லலாம் நீங்கள் போய் ஒரு மீட்டர் ப்ளவுஸ் கிழிச்சிங்கன்னா ஒரு மீட்டர் நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுப்பாங்க. நீங்கள் கடையில் ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணி உங்களுக்கே தெரியும். இது பார்த்தீங்கன்னா ஸ்வஸ்திக் செஞ்சுரி ஒரு மீட்டர் வெறும் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுவும் ஐம்பது ஐம்பது கலர் சார்ட்டுங்க. ஐம்பது ஐம்பது கலர்ஸ் வந்துருங்க. இதுலேயே எண்பது பாயிண்ட் எடுத்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கலாங்க. அடுத்ததெல்லாம் பாருங்கள், கலம்கரி டிசைன் ப்ளவுசஸ். இது பாருங்கள், ஸ்வஸ்திக்குங்க. ஸ்வஸ்திக்லேயே பிரிண்டட் ப்ளவுஸுங்க. பிரிண்டட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு பீசஸ் வரும். ஒரு பேக்கெட் ஜிப் பேக்கிங்கில் வந்து இருபத்தஞ்சு பீஸ் இருபத்தஞ்சு கலர்ஸ் வருங்க. இந்த மாதிரி அப்படியே நீங்கள்லாம் வந்தீங்கன்னா அப்படியே பண்டல் பண்டலாக எடுத்துக்கிற மாதிரி பத்து பீஸ் பாஞ்சு பீஸ் அந்த மாதிரி கொடுக்க மாட்டோம். முக்கியமாக ரீட்டைல் பிஸ்னஸ் கிடையாது. நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் மட்டும்தாங்க. ரீட்டைல் பிஸ்னஸே நம்ம பண்ணுறது இல்லைங்க. அதே மாதிரி பாருங்க, இது இதுவும் ஒரு மீட்டர் ப்ளவுஸ் பிரிண்டடுங்க. ஐம்பத்தஞ்சு ரூபாங்க. மிஸ் வந்தனான்னு சொல்லிட்டு ஐம்பத்தஞ்சு ரூபா வருங்க. இதுவும் பிரிண்டட் ப்ளவுஸு ஒரு மீட்டர் மட்டும் தான் வருது. இல்லைலாம் ஒரு மீட்டர் கட்டிங் தான். நெக்ஸ்ட்டு பார்க்கலாங்க. அடுத்தது இது பாருங்க, கலம்கரி கலம்கரி ப்ளவுஸு. கலம்கரி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து பியூர் காட்டனுங்க. ஒரு மீட்டர் கட்டிங்க. பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் சார்ட் வந்துருங்க. இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கலர்ஸ் வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதெல்லாம் எடுத்துகிட்டு போனால் ஒரு ப்ளவுஸ் எடுத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் மூணு நாலு சாரிக்கு மேட்ச் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கலர் சார்ட் நிறையா இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே நேரில் விசிட் பண்ணுற மாதிரி பாருங்கள். ஆன்லைன் ஆர்டர்ஸோட முடிஞ்ச வரைக்கும் நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுக்கலாம் இருந்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எடுப்பீங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன் நிறையா இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், இது முப்பத்தாறு இன்ச் கட்டிங்க, ஒரு மீட்டருங்க. ட்ரீம் கேர்ள் பிராண்டுங்க. வெறும் எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. கலர் சார்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ லவ்லியாக இருக்குங்க. கலர்ஸ் ஒன்று ஒன்று ரொம்ப யூனிக்காக இருக்கும். கலர் ஒன்று காட்டுறேன் பாருங்களா, சூப் ரொம்ப சூப்பராக இருக்கும் ப்ளவுஸு. ஒரு மீட்டர் கட்டிங்க. இதெல்லாம் எடுத்துகிட்டு போனால் குறைஞ்சபட்சம் ஒரு மூணு நாலு சாரிக்காச்சும் மேட்ச் பண்ணலாங்க. இந்த க்ரீனு, இந்த சாண்டிலு, ரெட்டு, எல்லோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு சாரீஸ்க்காச்சும் மேட்ச் பண்ணலாம். அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பண்டலுக்கு இருபத்தஞ்சி பீஸ் வந்துடும். அடுத்து இப்போ இக்கட் ப்ளவுஸுங்க. இக்கட் ப்ளவுஸ் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு ப்ளவுஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதுவும் ஒரு மீட்டர் கட்டிங்க. வெறும் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. நம்ம ஈரோடு ஓம் முருகா சாரீஸுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது இப்போ நல்லா ட்ரெண்டிங்கில் நல்லா போயிட்டுருங்க. பனாரஸ் பேட்டர்னில் இக்கட் டைப்பில் போட்டிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி கலர்ஸ் வருங்க. இதெல்லாம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா தாராளமாக நீங்கள் ஒரு நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்கலாங்க. அந்தளவுக்கு குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுலேயே பாருங்கள், இன்னொன்று அதுலேயே கொஞ்சம் குவாலிட்டி இன்னும் ஜாஸ்தியாக கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், இது பத்து பீஸ் பேக்கிங். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். குவாலிட்டி அதே மாதிரி நல்லா இருக்கும். பத்து பீஸ் பேக்கிங். அது வந்து இருபத்தஞ்சி பீஸ் பேக்கிங். இது வந்து பத்து பீஸ் பேக்கிங்கில் வரும். அதுலேயே இன்னொரு பேட்டர்ன் பாருங்கள், இந்த மாதிரி டிசைன். இது செவன்ட்டி ஃபைவ் வருங்க. இது இக்கட் பேட்டர்னில் பனாரசி டைப்பு, ஒரு மீட்டர் கட்டிங்க. வெறும் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம ஈரோடு ஓம் முருகா சாரீஸில் நம்ம கொடுக்குறோம். ப்ளவுஸ் ஐட்டம் எக்கச்சக்கமாக இருக்குங்க. அதே மாதிரி லைனிங் எல்லாமே பண்ணுறோம். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நேரில் விசிட் பண்ணால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். கலெக்ஷன் எக்கச்சக்கமாக இருக்குது. நம்ம வீடியோஸில் நிறையா காட்ட முடியாதுன்றக்காக உங்களுக்கு சாம்பிள் மட்டும் தான் ப்ளவுஸ் ஐட்டம் காட்டிகிட்டு இருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் நேரில் விசிட் பண்ணுங்கள். இது பாருங்கள், ஃபுல்லாக ஒர்க் ப்ளவுஸ் மாதிரி வெறும் எண்பது எண்பது ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோங்க. இந்த மாதிரி மிரர் ஒர்க் மாதிரி போட்டு வந்துடும். ஒரு மீட்டர் ப்ளவுஸுங்க. இது பாருங்கள், கலர்ஸ் நிறையா இருக்குது. பத்து பத்து கலர்ஸ் வரும். சூப்பராக இருக்குது. இதெல்லாம் எடுத்துகிட்டு போனால் தாராளமாக நீங்கள் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு விற்கலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம்.
முடிஞ்ச வரைக்கும் நேரில் விசிட் பண்ணுங்கள். சப்போஸ் ஏதாவது டவுட்னா வீடியோவில் நம்மளோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருப்போம். முடிஞ்ச வரைக்கும் அதே மாதிரி நாங்கள் ஏதாச்சும் நியூ கலெக்ஷன்லாம் வரும்போது நம்மளோட நம்பர் சேவ் பண்ணி வச்சுன்னா ஸ்டேட்டஸ் எல்லாமே அப்டேட் பண்ணுவோம். அதுவும் நீங்கள் பாருங்க, இது பாருங்கள், டிசைன் ப்ளவுஸ் வெறும் எழுபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த மாதிரி கலர்ஸ் நிறையா இருக்குது, கலர்ஸு டிசைன்ஸு. இந்த மாதிரி இதுவும் பாருங்கள், இது ஒரு ப்ளவுஸு செவன்ட்டி ஃபைவ். எக்கச்சக்கமான கலெக்ஷன் வந்திருக்கு ப்ளவுஸ் ஐட்டம். முடிஞ்ச வரைக்கும் நேரில் விசிட் பண்ணால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துகிட்டு போகலாம். இது ப்ளவுஸ் வீடியோ மட்டும் கிடையாது, நம்மகிட்ட ladies item A to Z எல்லாமே பண்ணுறாங்க. Sarees, churidar, nighty, blouse, inskirt, லெகின்னு, பட்டையிலா, ஷால்ட்டு, லேடிஸ்க்கு உண்டான எல்லா வெரைட்டிஸும் நம்ம பண்ணிட்டுருக்கேன். நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் யூடியூப்பில் போய் சர்ச் பண்ண Om Muruga sarees sarees video நிறையா கலெக்ஷன் போட்டிருப்பாங்க. அதில் போய் பாருங்கள். சாரீஸ் வீடியோ ஒன்று ஒன்று நீங்கள் மைன்யூட்டாக நோட் பண்ணுங்கள். மற்ற கடை வீடியோ கம்பேர் பண்ணுங்கள், நம்ம கடை வீடியோ கம்பேர் பண்ணுங்கள். அப்போ தான் சாரீஸ்க்கு குறைஞ்சபட்சம் பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபா வரைக்குமே நம்ம ஓம் முருகா சாரீஸில் சாரீஸ் ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க. அதே மாதிரி கடை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, புதுசாக பண்ணுற பீப்புள்ஸ் நிறைய பேர் வந்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன சாரீஸ் என்னென்ன ரேஞ்சுக்கு சேல் பண்ணலாம் எல்லா ஐடியாவுமே நம்ம கொடுத்துட்றோங்க. முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எதுனாலும் நீங்கள் நம்ம கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நம்ம கிளியர் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.